புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில நம் மனசுல எழக்கூடிய jothidam, ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைக்கு இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதுக்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் ப்ரொஃபசர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நம்ம நிகழ்ச்சியில குழந்தை பாக்கியம் கிடைக்க நிறைய பரிகார முறைகள் எங்களுக்காக ரொம்ப எளிமையா சொல்லியிருக்கீங்க, பயனுள்ள பரிகாரங்கள்லாம். இந்த குழந்தை பாக்கியம் அப்படின்னு வரும்போது எல்லா தாய்மார்களுக்கும் எல்லா பெற்றோர்களுக்குமே அவங்க ஆசைப்படுறது என்னன்னா, நல்ல பண்புள்ள குழந்தையா என் குழந்தை வளரணும் அப்படின்னு. குழந்தை பாக்கியத்தை தாண்டி நல்ல குழந்தை பிறக்கணும், நல்ல பண்புள்ள நல்ல ஒழுக்கமான குழந்தையாக அது இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் சார்?
ரொம்ப அருமையான கேள்விம்மா. பொதுவாகவே குழந்தை பாக்கியத்தை ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஐந்து ஒன்பது ஆகிய ஸ்தானங்கள் சொல்லுது. அதே மாதிரி கிரகங்களில் குரு பகவான் தான் இந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த குரு பகவான் நல்லா இருக்கணும்னா முதல்ல நிறைய பேருக்கு தான தர்மம் செய்யணும். செய்ய செய்யவே ஜாதகத்தில் குரு பகவான் வலுப்பெறுவார், நல்ல குழந்தை பாக்கியம் அமைஞ்சிடும்.
ம்
ரொம்ப சூட்சுமமான பரிகாரம் அதுதான், நல்ல தான தர்மம் பண்ணணும். ஆனால் நீங்கள் ஒரு அருமையான கேள்வி, நல்ல அதாவது குழந்தை பிறக்கணும் சரிங்க, அந்த குழந்தை பேர் சொல்கிற குழந்தையா இருக்கணும், நல்ல பண்பாடை பின்பற்றணும். இந்த வீட்டில் இந்த பையன் ரொம்ப நல்ல பையன், தாய் தகப்பன் நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அப்படி ஊர் வச்சக்கூடிய மகனா மகளா எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. ரொம்ப அருமையான விஷயம். இதற்கு நம்முடைய முன்னோர்கள் ஒரு அருமையான பரிகாரத்தை சொன்னாங்க. பௌர்ணமி தினத்தை அதுக்கு தேர்ந்தெடுத்தாங்க. முழு நிலவு இருக்கக்கூடிய நேரம். அந்த நாளில் வந்து நம்மளுடைய வீடுகளில் சர்க்கரை பொங்கல் படைப்பாங்க. யாருக்குன்னு கேட்டீங்கன்னா குலதெய்வத்துக்கு படைப்பாங்க. நம்முடைய குடும்பத்தை காத்து நிற்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். அந்த குலதெய்வத்திற்கு ஒரு வீட்டில் வந்து பெண் பிரெக்னண்டாக இருக்காங்கன்னா அந்த நேரங்களில் குலதெய்வத்துக்கு சர்க்கரை பொங்கல் படைக்கணும். அப்படி படைத்து ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் வழிபட்டுக்கிட்டு வரும்போது அந்த பிறக்கக்கூடிய குழந்தை, இந்த பூமியில் பிறக்கக்கூடிய குழந்தை அதி அற்புதமான குணங்கள் கொண்ட குழந்தையாக இருக்கும். அதே மாதிரி சுந்தரகாண்டம் வாசிப்பாங்க.
நல்ல குழந்தை பிறக்கணுங்கிறதுக்காக நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்ச இன்னொரு வழி சுந்தரகாண்டம். அது ரொம்ப பெண்களை மதிக்கக்கூடிய குழந்தையா இருக்கும், ரொம்ப நல்ல குழந்தையா இருக்கும். ஆகவே இந்த முறைகளை பின்பற்றி பார்த்தால் உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அதி அற்புதமாக இருக்கும்.
ரொம்ப அருமையான விளக்கம் கொடுத்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம்மா.
மதுரையிலேருந்து மதுரையிலேருந்து ஜெயா பேசுகிறோம்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் தங்கச்சி பையனுக்காக கேட்குறோம்.
அவருடைய பெயர் என்னம்மா?
அவர் பேர் சரவணகுமார், வயசு இருபத்தி ஒன்று.
ஆ, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
அவன் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் பிறந்திருக்கான், ரெண்டாவது மாதம்.
ம் ம்
தேதி சரியாக தெரியலை. சனிக்கிழமை இரவு ஒன்றே காலுக்கு பிறந்திருக்கான்.
சரி, அவருடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் தெரிஞ்சா சொல்லுங்க.
சிம்ம ராசி, மக நட்சத்திரம், விருச்சிக லக்கணம்.
ம் சரிம்மா. அவருக்கு நீங்க என்ன கேள்விமா கேக்குறீங்க?
ஆ. அவனு அவனை இப்போ சரியில்லாமல் இருக்கான். அவங்க அண்ணன் ஒருத்தன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துட்டான்.
ம் ம்
இவனும் இப்போ சரியில்லாமல் சொல் பேச்சு கேட்காம இருக்கான்.
ம் ம் கவலைப்படாதீங்கம்மா.
அதுக்கு என்ன,
ம்
அம்மா வணக்கம்மா.
அதுக்கு தான் சார்கிட்ட கே வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கம்மா. அதாவது உங்களுடைய அன்பு மகன், சகோதரி மகனாக இருந்தாலும் உங்கள் அன்பு மகன், இப்போ அவருடைய ஜாதகத்தை நீங்கள் கேட்குறீங்க பாருங்க.
ஆ. ஆமாங்க சார்.
இதில் என்னன்னா இந்த குடும்பத்திலேயே ஒரு தோஷம் இருக்குமா.
ஆ.
இந்த பையனுடைய ஜாதகம் தோஷம் எடுக்கக்கூடாது, இது குடும்ப தோஷம்.
ஆ.
அப்போ இந்த குடும்பத்தில் வந்து இவங்களுக்கு இப்போ நான் பிரசனத்தை போட்டுட்டு உட்காந்துருக்கம்மா, உங்களுக்கு அந்த பிறந்த தேதி தெரியலைங்கிறதுனால நான் ஜாதகம் கணிக்காமல் பிரசனத்தை போட்டு உட்காடுறேன். பிரசனம் போட்ட உடனே அதில் மாந்தி வந்து லக்கணத்தில் உட்காருதுமா. அப்படின்னா கடுமையான தோஷம் உட்காந்துருச்சு இந்த குடும்பத்தில். அப்போ அந்த தோஷம் நீங்கும் போது தான் நன்மை நடக்கும். இதுக்கு என்ன பண்ணணும்? குடும்ப தலைவருடைய ஜாதகம், அப்புறம் அவருடைய ஜாதகத்தை வச்சுக்கிட்டு பார்க்கணும். தாயுடைய ஜாதகம், தந்தையுடைய ஜாதகம், அந்த ஜாதகங்கள்ல என்ன பிரச்சனை, முன்னோர்கள்ல எங்கேருந்து பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த பிரசனத்தையும் நிறுத்தி நிதானமாக பார்த்தோம்னா எங்கேருந்து தோஷம் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். சரிங்களா? அதனால இதுல வந்து முறைப்படியாக ஒரு ஜோதிடரை நீங்கள் முழுமையாக அணுகி அவங்க வீட்டில் உள்ளவங்க ஜாதகங்களை காட்டி அது முழுமையாக தெரிந்து கொள்வதுதான் நல்லதே தவிர ஒரு அரை நிமிடத்தில் பதில் சொல்லக்கூடிய விஷயம் இது அல்ல. இருந்தாலும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு முதல்ல ஒரு அடிப்படை பரிகாரம் சொல்றேன். என்ன செய்யணும்னா, மொட்டை கோபுரம் இருக்கு பாருங்க மதுரையில், முனீஸ்வரன் இருக்கார் பாருங்க, அந்த முனீஸ்வரனை வழிபட்டுக்கிட்டே வரணும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் போய் வழிபடணும். முதல்ல இந்த வழிபாட்டை துவங்குங்க. பிறகு என்னை நேரில் வந்து சந்தியுங்கள். இந்த குடும்பத்துடைய பிரச்சனை தீர்ப்பதற்கு வழிகாட்டுவதற்கு நான் காத்திருக்கேன்.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஏழு ப ஹலோ, கரூர்லேருந்து பேசுகிறேங்கம்மா.
கரூர்லேருந்து ரேணுகாமா. யாருக்கா கேட்குறீங்க இந்த கேள்வி?
ஏ என் பையனுக்காக கேட்குறேங்கம்மா.
பையனோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
அவர் பேர் வசந்தகுமாருங்கம்மா.
ம்
அவர் பிறந்தது ஏழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுங்கம்மா.
ஏழு பன்னெண்டு தொண்ணூத்தஞ்சு.
ரிச ஆமாங்கம்மா.
பிறந்த நேரம்மா?
ஒம்பது மணி இருபத்தி ஏழு நிமிஷங்கம்மா.
காலையிலையா இரவா?
ஏ ஏஎம்மா காலையில்.
ஏஎம். சரி. ஆ, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரம், மகர லக்னங்கம்மா.
ம் ஓகேம்மா. உங்களுடைய அன்பு மகனுக்கு என்ன கேள்விமா கேட்குறீங்க?
அவருடைய திருமணத்துக்காக கேட்குறேங்கம்மா.
கண்டிப்பாம்மா. சார் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாங்க.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க சார்.
ஆமாம், இவருடைய லக்னம் மட்டும் ஒரு சிறு திருத்தம்மா. இது தனுர் லக்னம்னு காட்டுது, அது ஒரு முறை செக் பண்ணிக்கிடுங்க. இவருடைய ஜாதகப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு திருமண நேரம் இருக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுடைய கடைசியில் வருதுமா.
சரி.
திருமண நேரம் நல்ல முறையில் கூடி வரும். கிழக்கு திசையிலிருந்து இவருக்கு மணமகள் அமைவார். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். திருமணத்துக்கு பிறகு கணவன் மனைவி ஒற்றுமை, ரொம்ப சந்தோஷமான ஒரு இல்வாழ்க்கை இருக்கும் காட்டுதுமா. வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேரு?
மேடம் என் பேர் வைத்தீஷ் மேடம்.
ஓகே, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் மேடம் கேட்குறேன்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தி எட்டு மேடம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு.
ம் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தெட்டு.
ஆ ப பதினொன்று இருபது ஏஎம் மேடம்.
பிறந்த நேரம் பதினொன்று இருபது ஏஎம். ராசி நட்சத்திரம் லக்னம் தெரிஞ்சா சொல்லுங்க.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்பலக்னம் மேடம்.
ம் ஓகே, என்ன கேள்வி சார்?
மேடம் எனக்கு திருமணமே எங்கே போனாலும் அமைய மாட்டேங்குது மேடம்.
ம்
வேலை ரொம்ப எங்கேயும் அமைய மாட்டேங்குது. ரெண்டு கேள்வி சார்கிட்ட கேட்கணும்.
நிச்சயமா கவலைப்படாதீங்க சார். இவருடைய அமைப்பு எப்படி இருக்கு சார்?
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
அதாவது உங்களுக்கு வந்து கும்ப லக்னம், நீங்கள் ரிஷபராசி, இந்த அமைப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. இது என்ன அமைப்புனா, லக்னத்தில் ராகு ஏழுல கேதுன்னு இருக்கு சார். இரண்டு பாம்பு கிரகங்களில் மாட்டிக்கிட்டு இருக்கு இந்த ஜாதகம். அதாவது பரமபதம்னு ஒரு விளையாட்டு விளையாடுவோம் பாருங்க, வைகுண்ட ஏகாதசியெல்லாம் ஊர்கள் விளையாடுவாங்க, ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ். இதில் ஏணி வழியாக மேலே ஏற்றினா அந்த பாம்புகள் கீழே இறக்கி விட்டுரும். அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இது. நீங்கள் ஜான் ஏறினா முழஞ்சறுக்குதுன்னா அப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது. அதனால் லக்னத்தில் அப்படி ராகு ஏழுல கேதுன்னு இருக்கிறதுனால இதுதான் உங்களுடைய திருமண தடை காரணம், இதுதான் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கெல்லாம் தடைபடுறதுக்கு காரணமாக இருக்குது. முதல்ல நீங்கள் என்ன செய்யணும்னா ஆஞ்சநேயரை போய் வழிபடணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயரை சென்று வழிபடுங்க. அவரை வந்து ஒரு பதினோரு முறை சுற்றி வாங்க, அடிப்பிரதட்சணம் பண்ணுங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்கிறது. அடிப்பிரதட்சணம் பண்ணுங்க, ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள். முதல்ல உங்களுடைய தடைகள் மெல்ல மெல்ல விலகட்டும். அது விலகி பிறகுதான் இவருக்கு திருமணம் உங்களுக்கு கைகூடும். நல்ல வேலை கிடைக்கணும். ஆஞ்சநேயரை முதல்ல வழிபடுங்க, நல்ல வேலை கிடைக்கட்டும். பிறகு மீண்டும் எங்களை ஒரு முறை இப்படி அழையுங்கள், உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ மேடம், எஸ்ஆர்டி பேசுகிறேன்.
உங்க பேர் என்னம்மா?
ஹலோ மேடம்,
ம் சொல்லுங்க.
என் பொண்ணுக்காக பேசணும் மேடம். என் பொண்ணு பேர் பவித்ரா மேடம்.
பொண்ணோட பேரு? வனிதா.
பனி பவித்ரா பவித்ரா மேடம்.
பவித்ரா. ஓகேம்மா. Date of birth சொல்லுங்க.
Pavithra madam.
மே மாதம் பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்று மேடம்.
பன்னெண்டு அஞ்சு
ரெண்டாயிரத்தி ஒன்று மேடம்.
ஓகேம்மா. பிறந்த நேரம் சொல்லுங்க.
சனிக்கிழமை மாலை ஆறே காலுக்கு பிறந்தாங்க மேடம். ஆறு பதினஞ்சுக்கு.
மாலை ஆறு பதினைந்து.
ஆ சனிக்கிழமை மாலை ஆறு பதினஞ்சுக்கு மேடம்.
ஓகே. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லிடுங்க.
மேம் பூராட நட்சத்திரம் மேடம், தனுசு ராசி, துலா லக்னம் மேடம்.
ம் ஓகேம்மா. என்ன கேள்வி கேட்குறீங்க?
அரசாங்க வேலைக்காக படிச்சுட்டு இருக்காங்க மேடம். அரசாங்கம் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மேடம் கேட்குறோம்.
ஓகே, நிச்சயமா கவர்மெண்ட் ஜாப்க்காக கேட்குறாங்க சார்.
ஆமாம், கேட்குறோம் மேடம்.
அன்பு சகோதரி, ஒரு பதட்டத்தில் பிறந்த தேதியை தவறாக சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிற நேரத்தில் நாளில் வந்து மகம் நட்சத்திரம் வருது, பூராட நட்சத்திரம் வரலையே. அதனால அந்த தேதி, பிறந்த தேதியை கொஞ்சம் சரி பார்த்துட்டு அதை சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். என்ன தேதி சொல்லுங்கள், பிறந்த தேதி?
மே மே மாதம் சார். மே பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்று சார்.
சரி, பன்னிரெண்டு பதின பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி ஒன்று.
ஆமாம் சார்.
சரிங்கம்மா, பன்னிரெண்டுனா தான் அது சரியாக வருது. நல்லதுமா. அப்போ இவங்களுக்கு வந்து நல்ல முறையில் வேலை கிடைக்க, எதிர்பார்க்கக்கூடிய வேலை இவங்களுக்கு நல்ல கூடி வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது இந்த ஆண்டே அந்த யோகம் கூடி வருதுமா. இவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணலாம், இந்த ஆண்டே கூடி வருது. அதற்கு இவங்க என்ன பண்ணணும்னா, அஸ்வினி நட்சத்திரம் வரும் பாருங்க, அந்த அஸ்வினி நட்சத்திரம் வர அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போகணும். சிவனுக்கு ஏழு தீபம் ஏற்றணும். அஸ்வினி நட்சத்திரம் வர அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போய் சிவனுக்கு ஏழு தீபம் ஏற்றி அங்கே வழிபட்டுட்டு வரணுமா, நல்ல செய்தி வரும். வாழ்த்துக்கள்.
சார், பிள்ளைகளோட படிப்பு அப்படின்னு எடுத்துக்கும் போது ஸ்கூலில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு ஸ்ட்ரைக் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு பிடித்த படிப்பு பிடித்த காலேஜோ இல்லை ஹையர் ஸ்டடீஸோ பண்ணணும்னு நினைக்கும் போது அவங்களால அது பண்ண முடியாமல் போயிடுது. இதுக்கு சில காரணங்கள் இருக்குது. ஃபினான்ஷியல் காரணமாகவும் இருக்கலாம், இல்லை பெ பெற்றோர்களே சொல்லுவாங்க நீ இங்கேருந்தே படி, அங்கெல்லாம் தூரமாக போக வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க போய் கேட்குற டைமில் அந்த படிப்பை, that is அந்த டிபார்ட்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்காம கூட போகலாம். இந்த மாதிரியான தடைகள் வருது. என் பிள்ளைங்க நல்லா படிக்கணும், கான்சன்ட்ரேஷனாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் சார்?
அதாவது நிறைய பிள்ளைங்க முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு போகலை, நான் பேரண்ட்ஸ் நிறைய வராங்கம்மா, அப்படி படிச்சுக்கிட்டே இருக்காங்க, பையன் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்கிறான் அப்படின்னு.
ம்
அவங்க ஜாதகத்திலேயே அதுக்குரிய பரிகாரம் இருக்கும். அதை எடுத்து செய்யும்போது இந்த பிள்ளைங்க தானாகவே பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன்னு சொல்லிடும்.
ம்
அதுமாதிரி காலேஜில் நிறைய பையங்களுக்கு அரியர்ஸ் விழும். அந்த நேரத்தில் அவங்களுக்கு நடக்கக்கூடிய திசா புத்தியை பிடிச்சிட்டோம்னா போதும், அது என்ன சிக்கல், எதனால இவங்களுக்கு இப்படி வருது அப்படின்னு பார்த்து சரி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கணுமே, அதுக்காக கேட்குறீங்க. அவங்க நினைச்ச கோர்ஸ் படிக்கணும், நல்லா வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும்னா, சரியான தெய்வம் விநாயகர் தான். பிள்ளையாருக்கு அந்த வெள்ளருக்கு விநாயகர்னு சொல்லுவாங்க, பிள்ளையார்பட்டியில் கிடைக்குது. வெள்ளருக்கு விநாயகரை வாங்கி வீட்டில் வச்சு வழிபடலாம் ஒன்று. அப்படி இல்லைங்க, எங்கள் வீட்டில் விநாயகர் இருக்காரு, படம் வச்சுருக்கோம், எங்களுக்கு இந்த காரியம் நல்லபடியாக நடக்கணும், என் பையனுக்கு நினைச்ச படிப்பு இருக்கணும், என் மகளுக்கு நினைச்சபடி வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது பிள்ளையாருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் போடுங்க.
ம்
அதுக்கு திரி இருக்கு பாருங்க, ரொம்ப முக்கியம். எண்ணெய், தேங்காய் எண்ணெய், சாமி பிள்ளையாரு, அவருக்கு திரி எப்படி போடுறீங்கன்னா வெள்ளருக்கு திரின்னு கடைகளில் கிடைக்கும்.
ம்
அந்த வெள்ளருக்கு திரி ரெண்டு திரி வாங்கி அந்த ரெண்டையும் முறுக்கி ஒன்னாக்கி தீபம் போடணும். அதுதான் முக்கியம். ஒரு திரி போட்டுறாதீங்க, ரெண்டு திரி வாங்குறீங்க, ரெண்டையும் முறுக்கி அதை திரியா போட்டு அதில் தீபம் ஏற்றுங்களேன். தேங்காய் எண்ணெய் அந்த வெள்ளருக்கு திரி போட்டு பிள்ளையாருக்கு தீபம் ஏற்றிக்கிட்டு வந்தால் அந்த வீட்டில் உள்ள பிள்ளைங்க எப்படி வாழ்க்கையில் வரணும்னு நினைக்கிறாங்களோ அப்படி ஜொலிச்சுக்கிட்டு வராங்கம்மா. ரொம்ப நல்லா வராங்க வாழ்க்கையில். செய்து பார்க்கட்டும், நல்ல வெற்றி கிடைக்கும்.
நிச்சயமா சார். குறிப்பிட்ட நாள் ஏதாவது இருக்கா சார்? அந்த விளக்கு செய்யலாம்.
இல்லை, இது எல்லா நாட்களுமே செய்யலாம். ஆ எல்லா நாட்களுமே செய்யலாம்.
காலை மாலை எந்த வேளையிலையும் செய்யலாம்.
நல்ல எந்த வேலையும் செய்யலாம், எந்த நாளும் செய்யலாம், நல்ல பலன் கிடைக்கும் அதுக்கு.
ஓகே சார், மிக்க நன்றி. தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
புனி புனிதா திண்டிவனத்துலேருந்து அழைக்கிறேன்.
ஓகேம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்கு தான் கேட்கணும் மேடம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
இருபத்தி ஆறு பதினொன்று எண்பத்தி நாலு.
இருபத்தாறு பதினொன்று எண்பத்து நாலு.
எம் ஆமாம் மேடம்.
பிறந்த நேரம்
பிறந்த நேரம் பகல் ரெண்டு ரெண்டு பதினொன்று.
ரெண்டு பதினொன்று மதியத்தில்.
ஆமாம்.
ஓகே, ராசி நட்சத்திரம் லக்னம் தெரிஞ்சா சொல்லுங்க.
தனுசு பூராட நட்சத்திரம், மீன லக்னம்.
ம், சரிம்மா. என்ன கேள்வி கேட்குறீங்கம்மா?
கொ குழந்தை பாக்கியத்துக்கு மேடம்.
கண்டிப்பாக கவலைப்படாதீங்க சார், உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாங்க.
ம் சரி மேடம்.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார்.
உங்களுடைய ஜாதகத்தில் அந்த குரு பகவான் விஷயத்தை நிகழ்ச்சியுடைய தொடக்கத்திலே சொன்னேன். குருவை வலுப்படுத்தணுமா. ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் வேணும்னா குரு கிரகத்தை வழிபடுத்தணும், நல்லா பலப்படுத்தணும்.
ஆ சரி. ஆ.
அதுக்கு பல முறைகள் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா முதல்ல தான தர்மம் தாமா. வியாழக்கிழமைகளில் இந்த ராகவேந்திர மடத்துக்கு போங்க. பக்கத்தில் எங்கே ராகவேந்திரர் மடம் இருக்குன்னு பாருங்க. அங்கே போய் ஹஸ்தோதகா அப்படின்னு சொல்லுங்க. நான் சொல்கிற வார்த்தையை குறித்து வச்சுக்கோங்க. ஹஸ்தோதகா அப்படின்னு குறிச்சு வைங்க. அந்த ஹஸ்தோதகா செய்யணும் அப்படின்னு ராகவேந்திர மடங்களில் போய் சொல்லுங்க. வியாழக்கிழமைகளில் இதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி செய்து வருகிற போது உங்களுக்கு இருக்கக்கூடிய தடை விலகும். சரிங்களா? அதனால நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். அருமையான சத்புத்திர பாக்கியம் அமையுமா. கவலைப்படாதீங்க.
வாழ்த்துக்கள்மா, நம்பிக்கையோட செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. TV பார்க்காம பேசுங்க, உங்க பேர் சொல்லுங்க. அம்மா இணைப்புல இருக்கீங்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
Hello, Priya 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 madam.
Priya. Okay, யாருக்கா கேட்குறீங்க பிரியா?
அக்கா பொண்ணுக்கு மேடம்.
ஓகே, உங்களை அவங்களுடைய பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க, அவங்களுடைய பேரும் சொல்லுங்க.
அவங்க பேர் மேனகா காந்தி. வருடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு.
ஓகே, பொறுமையா சொல்லுங்க. பிறந்த தேதி என்ன?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு.
தொண்ணூத்தஞ்சு. தேதி மாதம் சொல்லுங்க.
ம் அது தெரில மேடம்.
ம், ராசி நட்சத்திரம் லக்னம் தெரியுமா?
மகா நட்சத்திரம், மேச சிம்ம ராசி.
ம், ஓகே, லக்னம் தெரியுமா?
லக்னம் தெரியாது மேடம்.
சரி, என்ன கேள்விமா?
அவங்க வந்து கன்சீவாக இருக்காங்க மேடம்.
ம்,
வந்து ஒரு சாப்பிட மாட்டேங்கிறாங்க, தூங்க மாட்டேங்கிறாங்க, ஒரு மைண்டு வேலை செய்யாதவங்க மாதிரி பேசிகிட்டே இருக்காங்க.
ஓகே, மந்தமா இருக்காங்க.
ஆமாம், இப்போ சாப்பாடு தூக்கம்லாம் சுத்தமாக கிடையாது.
ம். கர்ப்பிணி பெண் சார், கொஞ்சம் மந்தமா இருக்காங்க.
சரி, இப்படி வந்து இவங்க சரி நல்ல சத்தா சாப்பிட்டா தானே பிறக்கிற குழந்தை நல்ல குழந்தையா பிறக்கும். அப்போ இந்த ப்ரெக்னன்சி சம்பந்தமாக உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் கருவுடைய வளர்ச்சிக்கு ஒரு தெய்வத்தை வழிபட சொல்லுவோம்.
ஆமாம்.
பட் பொதுவாகவே நீங்கள் வந்து இந்த நாட்களில் என்ன செய்யலாம் கேட்டிங்கன்னா, பக்கத்தில் உள்ள முருகப்பெருமான் கோயிலுக்கு போகணும், முருகனை வழிபடணும், வீட்டில் கந்த சஷ்டி கவசம் போட்டு விடணும். அந்த என்ன குறை இருந்தாலும் அந்த குறை நிவர்த்தியாகும். இவங்களுக்கு நல்ல உடல் நலம் அமையவும் நல்ல முறையில் குழந்தை பிறக்கவும் கந்த சஷ்டி கவசத்தை அவங்கள ஒன்று சொல்ல வைக்கணும். இல்லைன்னா தினம்தோறும் அவர்கள் இருக்கக்கூடிய வீட்டில் கந்த சஷ்டி கவசத்தை ஒலிக்க விடுங்க, நல்ல பலன் கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
சார், ஆண்களுக்கு எப்பவுமே ஒரு வீடு தான் சார், பெண்களுக்கு இரண்டு வீடுகள், புகுந்த வீடு, பிறந்த வீடு. புகுந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பிறந்த வீட்டு பெருமை பேசினாலே ஆகவே மாட்டேங்குது. என் கணவரோட அப்பா அம்மாவை நான் அப்பா அம்மாவே பார்க்குறேன், ஆனால் என்னோட அப்பா அம்மாவை என்னோட கணவர் வந்து அந்த அளவுக்கு கேர் பண்ண மாட்டேங்கிறாரு. சினிமாக்கள்ல தான் மாமா மச்சான்லாம் ரொம்ப உறவு கொண்டாடுறாங்க, ஆனால் நிஜ வாழ்க்கையில வருஷ கணக்குல பேசாத குடும்பங்களை நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கு என்ன சார் காரணம்?
இந்த மாதிரியான குடும்பத்தில் பிரச்சனைகள் நிறைய சொல்கிறாங்கம்மா. நிறைய பெண்கள் சந்திக்க வரும்போதே, சார் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மாவை அவர் மதிக்கவே மாட்டேங்கிறாரு, என் கூட பிறந்தவன் உறவே இல்லாமல் போகுது, எங்களுக்கு உறவு வேணும் அப்படிங்கிறாங்க. இரண்டாவது, சில நேரங்களில் இவங்களுடைய சகோதரனை வச்சுக்கோங்க, அவருக்கு திருமணம் ஆயிருச்சுன்னா பிறகு சகோதரியை பார்க்காம விட்டுறாரு.
ம் ம்
இந்த மாதிரிலாம் இருக்கு. எனக்கு பிறந்த வீட்டு உறவுகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு பெண்கள் நினைத்து அந்த மனக்குமுறல் உண்மையானது. அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பெண் எந்த கிழமை பிறந்திருக்காங்களோ அந்த கிழமையை தேர்ந்தெடுக்கணும். ஒருத்தர் வந்து ஒரு வியாழக்கிழமை பிறந்திருக்காங்க, இந்த பாதிக்கப்படக்கூடிய பெண் வச்சுக்கோங்க. நீங்க பிறந்த கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகணும். ஆஞ்சநேயருக்கு அன்னைக்கு வெற்றிலை மாலை அணிவிக்கணும். இந்த வெற்றிலை மாலை அணிவிக்கக்கூடிய பரிகாரம் வந்து வழக்கமான பரிகாரம். ஆனா நீங்க எந்த கிழமையில அதை அணிவிக்கிறீங்கன்னு தான் முக்கியம். நீங்கள் பிறந்த கிழமையில ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த வீட்டோடு இருக்கக்கூடிய தொடர்புகள் ரொம்ப நல்லா இருக்கும், நல்ல உறவுகள் மேம்படும். உங்க லைஃப் பார்ட்னர் வந்து அவங்க பிறந்த வீட்டுக்காரர்கள் நல்லா மதிப்பாரு, மாமனார் மாமியார் மதிப்பாரு, மச்சினர் மதிப்பாரு, குடும்பம் நல்லா இருக்கும், நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க.
ரொம்ப எளிமையான பரிகாரம். மிக்க நன்றி. தொடர்ந்து பேசலாம் சார். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கம்மா.
வணக்கம் மேடம், நாங்கள் மயிலாடுதுறை மயிலாடுதுறை மாவட்டத்திலேருந்து பேசுகிறோம் மேடம்.
ம் ஓகே, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எங்கள் பொண்ணுக்காக கேட்கணும் மேடம்.
பொண்ணோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
வைஷ்ணவி,
ம்
முப் முப்பது
ம்
ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒன்று மேடம்.
ம் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒன்று.
பூரட்டாதி நட்சத்திரம். ஆமாங்க மேடம்.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆறு நாற்பது மாலை ஆறு நாற்பது.
ஆறு நாற்பது கால் மாலை ஆறு நாற்பது. ராசி நட்சத்திரம் லக்னம்?
ஆமாம் மேடம். கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம் மேடம்.
ம் லக்னம் தெரியுமா?
அவங்க லக்னம் மீன லக்னம் மேடம்.
ஓகே, கேள்வியை கேட்கலாமா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கேங்க சார்.
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். சொல்லுங்கள், மகளுக்கு என்ன கேட்கணும் நீங்கள்?
உங்கள் நிகழ்ச்சியெல்லாம் நிறையா பார்த்துட்ருக்கோங்க சார்.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா, ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க சார்.
சொல்லுங்கள், உங்கள் மகளுக்கு என்ன கேட்கணும் நீங்கள்?
அவங்க இப்போ எல்எல்பி போட்டு எழுதியிருக்காங்க சார்.
ஆ
அவங்க ரிசல்ட்டு வரதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
சரி,
நல்ல நல்ல ரிசல்ட்டு கிடைக்குமா சார்?
நல்ல நல்ல நல்லதும்மா.
கவர்மெண்ட் வேலை கிடைக்குமான்னு கேட்க.
ரொம்ப ரொம்ப அருமையான கேள்வி கேட்குறீங்க. உங்களுடைய அன்பு மகளுடைய வாழ்க்கையில் பெரிய அளவிற்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் இருக்குமா. எதிர்பார்க்கிற காரியம் அனுகூலமாக முடியும். வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னு இருக்கு. ஸோ அரசு துறைக்கு அவங்க நல்ல முயற்சி பண்ணலாம். எதிர்பார்க்கிற காரியம் சக்ஸஸ் ஆக போகுது. ரொம்ப நல்ல முன்னேற்றம் இருக்கும். இவங்க என்ன செய்யணும், நரசிம்மரை வழிபடணுமா. புதன்கிழமை சனிக்கிழமை இரண்டு நாட்களும் நரசிம்மரை சென்று வழிபடணும். பெருமாள் கோயிலில் நரசிம்மர் இருப்பார் பாருங்க, அவரை சென்று வழிபடணும். இவங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகி நல்ல புகழ்பெற்ற ஒரு பெண்மணியாக அவர் வருவார். வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. சார், இன்னைக்கு நேரம் நல்ல நேரம்ல நாங்கள் தெரிஞ்சுக்க நினைக்கிற நிறைய ஆன்மீக தகவல்களையும் சரி, jothidam சார்ந்த எளிமையான பரிகாரங்களும் சரி, நேர்கள் கேட்டு அவங்களுடைய கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க, விளக்கம் சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றிமா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாக ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய அலுவலகங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. முறைப்படி முன்னனுமதி பெற்று எங்களுடைய ஆலோசனையை பெறலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் ப்ரொஃபசர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.